ராமநாதபுரத்தில் சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு 108 சங்காபிஷேகம் நடைபெற்று அனுமன் ஜெயந்தி விழா கொண்டாட்டம். அனுமன் சாலிசா பாடல்களை பாடி பக்தர்கள் மனம் உருகி வழிபாடு. ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் சாலையில் ஐயப்பன் ஆலயத்தில் தனி சந்நிதியில் அருள் தரும் ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமிக்கு அனுமனின் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக பக்தர்கள் துதிப்பாடவே மங்கள இசையுடன் சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டு பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரை தலையில் சுமந்தவாறு கோவிலை வலம் வந்து ஆஞ்சநேயருக்கு புனித நீராலும் 11 வகையான திவ்ய திரவியங்களாலும் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கற்பூர ஆரத்தி, மங்கள தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமியை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பலரும் கண்டு மனம் உருகி வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி மணிபாரதி சிறப்பாக செய்திருந்தார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மணிபாரதி, ராமபிரான் நடந்து வந்த பாதையில் அமர்வேன் என இந்த சஞ்சீவி ஆஞ்சநேயர் அமர்ந்திருக்கிறார் எனவும், ஐயப்பன் மோகினி வடிவில் இங்கு அருள் பாலிப்பதாகவும், விஸ்வநாதன் மகான் இங்கு ஜீவசமாதி அடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
பராசக்தியே
ஓம் ஓம் சக்தியே
ஆதி.
காரியங்கள் வேண்டுவோம்.
ஹரே.
ராமர் போன பாதையில் தான் நான் அமர்ந்திருப்பேன், அமர்ந்து அருள் பளிப்பேன்னு சொன்னார். அதனால் இந்த இடத்துல ஒரு 300 360 வருஷம் பழமையான ஒரு ஜீவ சமாதியான விஸ்வநாதன் சொல்லிட்டு ஒரு சித்தர் இங்கே அடக்கமாக இருக்கார். ஐயா, அது எல்லா ஐயப்பனையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஐயப்பனை பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரத்தில்.